குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய கார்த்திகை மாதம் கடகராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கடகராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கடகராசிக்கு இருக்குது அப்படின்னா, ராசிக்குள்ளேயே குரு பகவான் உச்சம் பெற்று வக்ரகதியில் இருக்காருங்க. ஜென்ம குருவாக இருக்கு. ராசிக்கு இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது பகவான், ராசிக்கு நான்காம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலத்தில் இருக்கார். கூடவே சுக்கிரன் நான்காம் இடத்துல இருந்தால் திக்பலம் அப்படிங்கிற ஒரு பலத்தையும் அடைவார். இப்போ இரண்டு விதமான பலத்தோடு நான்காம் இடம் சுபத்துவமாக்கி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. சுபத்துவம்னா சுபகிரகமான சுக்கிரன் அங்கே பலமாக இருக்கிறார், அவ்வளோதான். ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சூரியன், புதன், செவ்வாய். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஐந்தாம் இடத்துக்கு வருவது அப்படிங்கிறது யோகம், அது லக்ஷ்மி யோகம்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி ஒரு அற்புதமான யோக அமைப்புகள் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் துவங்குது. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல புதன் வக்ரகதியில் இருக்கார். கூடவே செவ்வாய் உங்களுடைய ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் பாவத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறதுனால இங்கே செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே நேரத்தில் ராசிக்கு எட்டாம் இடம் அஷ்டமஸ்தானத்தில் ராகு. இப்போ தான் அஷ்டம சனி முடிஞ்சு கொஞ்சம் ஃப்ரீயாக ஆனீங்க கடகம். எகின் அஷ்டமஸ்தானத்தில் ராகு வந்தாச்சு. இது என்னென்னவெல்லாம் செய்ய காத்திருக்கோ அப்படின்ற சில பயமும் தடுமாற்றமும் கடகத்துக்குள்ளே இருந்துட்டு தான் இருக்குது. ஆனால் ராகு பெருசாக உங்களை ஒன்றும் பண்ணாது அப்படிங்கிறது தான் உண்மை. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனீஸ்வர பகவான் வக்ரகதியில் இருக்கார். பாக்கிய சனி ஆகிட்டு வக்ரமாயிடுச்சு அப்படிங்கிற ஒரு சின்ன வருத்தம் கடகத்துக்கு இருந்துட்டு இருந்தது. இந்த மாதம் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். ஸோ இதுதான் அந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, சிம்பிளாக நவம்பர் மாதம் 23ஆம் தேதி கார்த்திகை 7ஆம் தேதி புதனுடைய நகர்வு இருக்குது. ஆல்ரெடி புதன் வக்ரம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்போ புதன் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறார். ஐந்தாம் இடத்திலிருந்து வக்ர பயிற்சி ஆகுதுங்க. அதாவது விருச்சிக ராசியிலிருந்து துலா ராசிக்கு பயிற்சி ஆகிறார். துலா ராசியில் நவம்பர் 29ஆம் தேதி, அதாவது கார்த்திகை மாதம் 13ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடையுது. எகைன் புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் டிசம்பர் 6 கார்த்திகை மாதம் 20ஆம் தேதி விருட்சத்துக்குள்ள பயிற்சி ஆகிறார். அப்போ உங்களுடைய ராசிக்கு 3 12க்கு அதிபதி ரொம்ப ஆக்சிலேஷனில் இருக்கார். வக்ரமாக இருந்து வக்ர பயிற்சி ஆகுது, நேர்கதி அடையுது, மறுபடியும் நேர்கதியாகி மறுபடியும் பயிற்சி ஆகுது, நேர்கதியில் பயிற்சி ஆகுது. ஸோ அது ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னங்கிறத நம்ம பார்ப்போம். அடுத்ததாக சுக்கிர பகவான் நவம்பர் 26 கார்த்திகை மாதம் 10ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு அந்த சுக்கிரன் பயிற்சி ஆகுது. சுக்கிரன் 5ஆம் இடத்துல இருக்கலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக இருக்கலாம், தப்பில்லை. ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு முக்கியமான நிகழ்வு என்னன்னா சனி பகவானினுடைய வக்ர நிவர்த்தி. நவம்பர் மாதம் 28ஆம் தேதி கார்த்திகை 12ஆம் தேதி சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. பாக்கிய சனி முழுமையான பாக்கியத்தை தர தயாராகி விட்டார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். அடுத்த ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ஜென்ம குருவாக இருந்த உங்களுடைய ராசிக்குள்ள இருக்கக்கூடிய குரு பகவான் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி கார்த்திகை மாதம் 19ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசிக்குள்ள பயிற்சியாகிறார். குருவினுடைய பயிற்சியும் வக்ர பயிற்சியாகவே ஆகுது. வக்ரமாகி மறுபடியும் பின்னோக்கி நகர்றார் அப்படிங்கிற அமைப்பு. அடுத்ததாக 21ஆம் தேதி கார்த்திகை 21 டிசம்பர் 7ஆம் தேதி செவ்வாய் ஆகப்பட்ட கிரகம் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சி. செவ்வாய் 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிட்டா உங்களுடைய ராசியை பார்த்துருவாருங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயம்தான். செவ்வாயினுடைய பயிற்சி உங்களுடைய ராசிக்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்பை தான் தருது அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளும், மேலும் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளும் இதுதான். இந்த கிரக நிகழ்வுகளை மையமாக வச்சுட்டு என்னென்ன சம்பவங்கள் உங்களுக்கு நடக்க காத்திருக்கு அப்படிங்கிறத டீட்டெயில்டாக அந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல சூரிய பகவான் கிரகங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன குறிப்பு என்ன சொல்லிக்கிறேன். என்ன, நம்ம ஒரு விஷயமா சொல்லிட்டு வரோம், ஒவ்வொரு கிரகமாக சொல்லுவோம். அந்த கிரகங்களினுடைய தசாபுத்தி அந்தரங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் 200% பொருந்தி வரும். அப்படி தசாபுத்தி இல்லாத பட்சத்திலையும் நம்ம சொல்றது நடக்கும், அதனுடைய அளவீடு சற்று குறைவாக இருக்கும். அதனால எந்த விதமான பெரிய பாதிப்புகளும் அல்லது பெரிய நன்மைகளும் ஏற்படாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். முதல்ல சூரிய பகவான். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதி, குடும்பஸ்தான அதிபதிங்க. குடும்பஸ்தானத்திற்கு அவர் தான். போன மாதங்களெல்லாம் அவர் பலம் இல்லாமல் இருந்தார். குடும்பத்துக்குள்ள நிறைய குழப்பங்கள், சண்டைகள், சச்சரவுகள், தேவையில்லாத பேச்சுவார்த்தைகள், கவனக்குறைவான வார்த்தைகளை விடுறதுனால தேவையில்லாத மனசங்கடங்கள் வந்துட்டு இருந்தது. குடும்பத்தில் ஒரு நபர் பிரிஞ்சு வெளியில் போயிருப்பார். யாராவது உடல்நல தொந்தரவுகள் இருந்திருக்கும், ஹாஸ்பிட்டல் வீட்டுக்கும் அலைஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. இதெல்லாம் இருந்தது கடகராசிக்கு போன மாதம்.
ஆனால் இந்த மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் இடத்துல கேது இருக்குது. அப்போ உங்கள் குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் ஒட்டுதல் பிணைப்பு இல்லாமல் இருந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதியான சூரியன் ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான ஸ்தானத்தில் வந்து உட்காந்துருக்காரு, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில். இப்போ குடும்பம் அப்படிங்கிறது வந்து விருத்திக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். குடும்ப உறவுகளில் ஒருவர் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வார். உங்களுடைய பேச்சிற்கு மதிப்பு கூடும். என்ன சொல்றீங்களோ அதை தான் செய்வீங்க, என்ன செய்கிறீங்களோ அதை தான் சொல்லுவீங்க, ரஜினி சொன்ன மாதிரி. ஸோ அவ்வளவு தெளிவாக இருக்கும். மனதினுள் ஆயிரம் கற்பனைகள் வந்து போகக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையை சொல்கிறது. நிறைய திட்டங்கள் இருக்கும். இது எதை பண்ணலாம், இப்படி இப்படி இருக்கும், அதை பண்ணால் அப்படி இருக்கும், இதை பண்ணால் அப்படி இருக்கும், நிறைய பிளானிங் போட்டுகிட்டே இருப்பீங்க. அந்த பிளானிங் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு எண்ணமும் மனசுக்குள்ளே வந்து போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் சொல்லுது. இப்போது எண்ணமும் சிந்தனையும் தெளிவாக நேர்த்தியாக இருக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறது. இந்த இரண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஐந்தாம் இடம் வந்து அமரும்போது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடை தாமதங்கள் படிப்படியாக விலகுவதை நம்மால் பார்க்க முடியும். கண் சம்பந்தமான பாதிப்புகள் ஏதாவது இருந்தால் அது சரியாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. கண் சம்பந்தமான பாதிப்பு, தலைவலி, காது மூக்கு தொண்டை சம்பந்தமான தொடர்பான தொந்தரவுகளுமே ரெடி ஆகுது. அதே நேரத்தில் குழந்தைகள் மூலமாக ஒரு குழந்தைகளை நினைத்து நாம் பெருமைப்படக்கூடிய அளவுக்கான சில முக்கிய நிகழ்வுகள் நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கிறதுக்கு காத்திருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ அப்போது இவர் தான் உங்களுடைய அப்பா அப்படின்றத தாண்டி இந்த பையனோட அப்பா தான் இவர் அப்படின்ற மாதிரி பையன் நம்மளை விட கொஞ்சம் வளர்ந்துருவான். எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நம்மளை விட நம்மளுடைய குழந்தை முன்னேற்ற பாதைக்கு போகிறான் அப்படிங்கும்போது ஒரு பேர் புகழ் அந்தஸ்து கிடைக்குது அப்படிங்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஸோ அந்த சந்தோஷத்தை இந்த மாதம் உங்களுடைய குழந்தைகள் உங்களுக்கு தருவாங்க. சார் குழந்தை பேர் இல்லை சார், குழந்தைக்கு இல்லாமல் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம், ஒரு ஆண் வாரிசு வேணும்னு நினச்சிட்டு இருக்கோம், ட்ரீட்மெண்ட் போகாத ஹாஸ்பிட்டல் கிடையாது, பார்க்காத வைத்தியம் கிடையாது, ஆனால் நடக்கலை அப்படின்னா இந்த 2, 5 தொடர்பு, ஐந்தாம் அதிபதி பலம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இது நடக்குது அப்படிங்கும்போது கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளையும் நம்மளுக்கு இது எடுத்து தருகிறது. இதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே போல் வந்து குலத்தொழில் செய்யக்கூடிய நபர்கள், குலத்தொழில்னா உங்களுடைய தந்தை செய்த தொழில், உங்களுடைய பாட்டன் முப்பாட்டன் செய்த தொழில், உங்களுடைய தாத்தா செய்த தொழில் நீங்கள் செய்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு பேர் தான் குலத்தொழில். சரிங்களா? இந்த குலத்தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். வருமானம் இரட்டிப்பாகும், சேமிக்கவும் முடியும். சேமிப்பே இல்லை அப்படின்னு நினச்சிருந்தாலும் இப்போ சேமிக்க முடியும். எதிர்பாராத சூழல்களும் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. நல்லதொரு பொருளாதார முன்னேற்றமும், முக்கியமாக ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் காசு பணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. நம்ம அப்படியே மைண்ட் ரொம்ப ஷார்ப்பாகிடும். அதனால தான் இந்த ஷேர் மார்க்கெட்லாம் வந்து ஒரு சான்ஸ் நம்மளுக்கு அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறது. ரொம்ப ஷார்ப்பாக ரொம்ப தெளிவாக யோசிப்போம். இதுதான் செய்யணும், இதுதான் செய்யக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக இருப்போம். சரிங்களா? இன்னொருத்தர் ஆலோசனை கேட்கணும் அப்படிங்கிற ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்படாது. ஆனால் ஒரு சின்ன குறை என்ன அப்படின்னா, நம்ம மனசுக்குள்ள என்னென்னவெல்லாம் நினைக்கிறோமோ நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம மனசுக்குள்ள என்னென்னவெல்லாம் நினைக்கிறோமோ அதெல்லாம் வந்து மற்றவங்களுக்கு இயல்பாக ஈஸியாக தெரியறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. இப்போ நம்ம மனசுக்குள்ளே இருக்கிறது நம்ம மனசுக்குள்ளே தான் இருக்கணும், வெளியில் சொல்லாமல் இருக்கிறது நல்லது அப்படிங்கிற கான்செப்டுக்குள்ளே வந்துடுங்க. ரைட்டா? ஓகே. அதே போல் ஐந்தாம் இடத்துல சூரியன் வரும்போது தன்னுடைய சுகத்திற்கு முக்கியத்துவம் தரமாட்டீங்க. சரிங்களா? மனசுக்குள்ள ஆயிரம் எண்ணம் இருக்கிறதுனால, மனசுக்குள்ள ஆயிரம் எண்ணம் இருக்கிறதுனால தன்னுடைய சுகத்துக்கு முக்கியத்துவம் தரமாட்டீங்க. என்ன ஆகும்னா, ஒரு காரில் போயிட்டு இருக்கிற நபர் வந்து ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ போகணும் அப்படிங்கிற முடிவு எடுப்போம். கொஞ்சம் நம்மளை அந்த சுகம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் டவுன்கிரேடு பண்ணிக்குவோம். நல்லா புரிஞ்சுக்கணும். ஆனால் திறமையினுடைய அளவீடு 2 மடங்காக இருக்கும். அதே போல் வயிறு சம்பந்தமான ரோகங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வயிறு சம்பந்தமான தொந்தரவுகள் வந்து போகும். இன்டைஜஷன் ஆகிறது, சில நேரங்களில் லூஸ் மோஷன் ஆகிறது, இல்லைன்னா கான்ஸ்டிபேஷன் ஆகிறது, ஏதாவது ஒன்றும் இருக்கும். அதனால் உணவு கட்டுப்பாடு அப்படிங்கிறது கொஞ்சம் தேவை. சரிங்களா? அப்போ நம்ம கூட இருக்கிற நபர்கள் எல்லாமே வந்து நம்மளை வந்து நம்மளுடைய அறிவை, நம்மளுடைய ஞானத்தை பார்த்து வியக்கும் அளவுக்கான சில நடவடிக்கைகளை நம்ம செய்வோம். பார்க்கும் வியக்கும் அளவுக்கான நடவடிக்கைகளை செய்வோம். பெண்களிடம் சற்று பிரியம் அதிகமாகவே நம்ம காட்டுவோம் அப்படிங்கிறத சொல்லுது. பெண் பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப சந்தோஷம். நீங்கள் கடகராசி அல்லது கடக லக்னமாக இருந்து உங்களுக்கு பெண் குழந்தைகள் இருந்தது அப்படின்னா இந்த மாதம் உங்கள் பெண் குழந்தைகள் என்ன கேட்டாலும் நீங்கள் செஞ்சிருவீங்க, என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவீங்க, என்ன வேணாலும் பண்ணிடுவீங்க. பெண்கள் மீது அதிக பிரியம் உண்டு. அதுவும் பெண் பிள்ளைகளாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அவங்களுக்கு ரொம்ப பிளஸான ஒரு மந்த் அப்படின்னு சொல்லிடலாம். அதே போல் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய, உயர்ந்த லெவலில் இருக்கக்கூடிய நண்பர்கள், ஒரு அரசாங்க தலைவர்களாக இருக்கலாம், அரசியல்வாதிகளாக இருக்கலாம், ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய நபர்கள் நண்பர்களாக நம்மளுக்கு மாறுவதற்குண்டான ஒரு சூழ்நிலையை இது ஏற்படுத்தி தருகிறது அப்படிங்கிறத சொல்லுது. அந்த மாதிரி நட்புகள் கிடைச்சா மிஸ் பண்ணிடாதீங்க. சரியா? ஓகே. அப்புறம் நம்ம சொந்த ஊரை விட்டுட்டு அடிக்கடி கொஞ்சம் வெளியூர் வெளிமாநிலம் போயிட்டு வர்றதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை அது ஏற்படுத்தும். சாதனையை செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு திறமையான ஒரு நபராக உங்களை உருவாக்குறது இந்த ஐந்தாம் இடத்து சூரியன் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். ஓகே. படித்தா மட்டும் பத்தாது, அதை சரியாக பயன்படுத்தணும் இல்லையா? சரியாக பயன்படுத்தக்கூடிய வேலையும் செய்வீங்க.
ஓகே, சூரியன் மேக்சிமம் பாசிட்டிவ் தான். சின்ன சின்ன இடங்கள்ல ஒரு தெளிவில்லாமல் இருக்குது. மனசில் பட்ட விஷயங்களை ஓப்பனாக பேசுகிறது கொஞ்சம் நெகட்டிவ்னு நம்ம சொல்கிறோம். அந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்ததாக புதன் என்ன செய்கிறார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 23/11/2025 கார்த்திகை மாதம் 7ஆம் தேதி புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். சரிங்களா? வக்ர பெயர்ச்சி ஆகுது. அப்போ புதன் அப்படிங்கிறவர் வந்து 3ஆம் அதிபதியாகி 5ஆம் இடத்தில் இருப்பதாக நம்ம எடுத்துக்கொண்டால், 3ஆம் அதிபதி 5ஆம் இடத்தில் இருப்பதும் 12ஆம் அதிபதி 5ஆம் இடத்தில் இருப்பதும் முதல் 7 நாட்களுக்கு அதுக்கான ஒரு பலாபலன்களை உங்களுக்கு தருவார் அப்படிங்கிற அமைப்புகளில் பார்க்கும்போது இங்கேயும் இந்த 3 5 தொடர்பு அப்படிங்கும்போது மருத்துவ செலவின் மூலமாக குழந்தை பேறு கிடைப்பதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை சொல்கிறது. சகோதர வழி ஆதரவு பூர்ணமாக இருக்கும். மாமனார் நம்மளுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கு, சப்போர்ட்டிவ் ரோல் பண்ணுவார் அப்படிங்கிறத சொல்லுது. அக்கம் பக்கத்தினர் எல்லாமே வந்து நம்மளுடைய மனதை புரிந்து கொண்டு நம்மளுக்காக சில விஷயங்களை பேசுவாங்க, நம்மளுக்காக சில செயல்களை செய்வார்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புக்குள்ளே நம்ம போயிடலாம். இப்போ அக்கம் பக்கத்தினுடைய ஆதரவும், மாமனாரினுடைய ஆதரவும், சகோதர வழி ஆதரவும், பெரிய மனிதர்களுடைய அது நம்ம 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 ஏரியாவில் இருக்கிற ஒரு கவுன்சிலராக இருக்கிறாங்க, ஒரு பஞ்சாயத்து தலைவராக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய ஆதரவு கிடைக்கும். அவங்களுடைய பெரிய மனிதர்களுடைய வழிகாட்டுதல் இந்த மாதம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. முதல் 7 நாட்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் இருந்து வந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும். அதே போல் வந்து பிள்ளைகளால் ஆதாயம் ஏற்படக்கூடிய அமைப்பு தான் 3 5 தொடர்பு. இதே நேரத்தில் அவர் 12ஆம் அதிபதியாகி 12ஆம் அதிபதியாக 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகளால் ஆதரவு இல்லைன்னு சொல்லல. ஆனால் அதே நேரத்தில் குழந்தைகளுக்கு சில செலவுகளையும் செய்வீங்க. அதோ அவங்க வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா சில விஷயங்கள் நம்ம பண்ணணும் இல்லையா? இல்லைன்னா அவங்களுக்காக செலவு செய்வோம். அதே நேரத்தில் வந்து அக்கம் பக்கத்தினர் என்னதான் நம்மளுக்கு சப்போர்ட்டிவாக இருந்தாலும் சில நேரங்கள் நம்மளுக்கு கொஞ்சம் வெறுப்பு தட்டிடும். சரி, இப்போதைக்கு நம்மளுக்கு காரியமாகணும், நம்மளுக்கு வேலையாகணும், சரி அவங்க ஏதாவது சொல்கிறாங்க செய்கிறாங்க, சரி அதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போதைக்கு உதவிகளை வாங்கிக்குவீங்களே தவிர முழு மனதோடு உங்களுடைய அக்கம் பக்கத்து நபர்களை முழுமையாக ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள். அக்கம் பக்கம்னா வீட்டுக்கு பக்கத்தில் மட்டும் கிடையாது, வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் உங்களுக்கு உங்கள் கூட வேலை செய்யக்கூடிய நபர்களையும் நம்ம சொல்லுது. சரிங்களா? அப்போது 4ஆம் இடத்து புதன் அப்படிங்கிறதும் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. 4ஆம் இடத்துல புதன் இருந்தார் அப்படின்னாவே வந்து அறிவு அப்படிங்கிறது வந்து ரொம்ப தெளிவான ஒரு பக்குவத்தில் இருக்கும் அப்படிங்கிற அமைப்புகளை சொல்லுது. 4இல் புதன் இருக்கும்போது உங்களுக்கு கல்வி கேள்வி ஞானம் சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. ஸோ அதுலாம் ஒன்றும் தொந்தரவு இல்லை. ஆனால் வந்து அந்த தன்னுடைய திறமையை இரண்டு விதமாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஆற்றலை கொடுக்கிறது. எப்போன்னா டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி வரைக்கும், நவம்பர் 23லேருந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஸ்ட்ராங்காக பிடிச்சிட்டு அந்த ஒரு விஷயத்தை கரெக்டாக கொண்டு போய் ரெண்டு விதமான வெற்றிகளை அடைவீர்கள். ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அதுதான் ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படிங்கிறது. இந்த தாயாரோட அரவணைப்பு பூர்ணமாக இருக்கும். தாயாருக்கு சற்று மருத்துவ செலவுகள் வருவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. உறவுகளுக்குள்ளதான் சின்ன சின்ன கசப்பான விஷயங்கள் நடக்க காத்திருக்கு. அந்த உறவுகளை கொஞ்சம் கரெக்டாக மேனேஜ் பண்ணி கொண்டு போகிறதுக்கு உண்டான வழிகளை பார்த்துக்குங்க. அதே போல் வந்து இந்த எந்திரம் சம்மந்தமான விஷயங்கள், எந்திரம் சம்மந்தமான மெக்கானிக்கலாக இருக்காங்க, இன்ஸ்ட்ருமெண்டேஷனில் இருக்காங்க, எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக் அமைப்புகளில் இருக்காங்க, இல்லை ஒரு ஆட்டோமேஷனில் இருக்காங்க அப்படின்னா இது சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு புது இனோவேஷன் எல்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். ரெகுலராக ஒரே ரொட்டீன் ஒர்க் பண்ணாமல் புதுசாக ஏதோ ஒன்று யோசித்து புதுசாக ஒன்று செஞ்சு அதுக்கு நல்ல ஒரு பாராட்டுதலும் நல்ல ஒரு பெயர் புகழும் கிடைப்பதற்குண்டான ஒரு அமைப்புகளை சொல்கிறது. ஓகே, இப்போ நான்காம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனை பற்றி பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு 4 கூடிய ஒரு சுக்கிரன் தான். 26/11/2025 வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறார். தென் அவர் வந்து 5ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளை சொல்லுது. 4ஆம் இடம் அப்படிங்கிறது சுக்கிரனுக்கு திக்பலம் அடையக்கூடிய ஒரு ஸ்தானம். 4ஆம் அதிபதி 4ல் இருக்கிறார் அப்படிங்கும் போதே வந்து பொருளாதார ரீதியான விஷயங்கள் சற்று நம்மளுக்கு சாதகமாக இருக்கும். நம்மளுடைய திறமைக்கான அங்கீகாரம் பூர்ணமாக கிடைக்கும். பெண்கள் வழி ஆதரவு கிடைக்கும். தாய் வழி ஆதரவு உண்டு. பெண்களால் சொத்து சுகம் வண்டி வாகன வாய்ப்புகள் அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பெண் சுகம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளையும் சொல்கிறது. கணவன் மனைவி இடையே என்னதான் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் உடல் சுகம் காரணமாக இணைந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்கிறது. உங்களுடைய நேர்மை மற்றவர்கள் முன்னாடி கண்ணாடி போல தெரிய ஆரம்பிக்கும். ரொம்ப நேர்மையான மனுஷன் அப்படிங்கிறத மற்றவங்க புரிஞ்சுக்குவாங்க. 4ஆம் அதிபதி 4ல் இருக்கிறாரு, சுக்கிரன் 4ல் இருக்கும்போது, ரைட்டா? அதே போல் எப்போவோ ஏதோ ஒரு விஷயத்தை படிச்சிருப்போம், ஏதோ ஒரு நாலேஜ் நம்மளுக்கு கிடைச்சிருக்கும் இல்லையா? அந்த நாலேஜை சரியான நேரத்தில் சரியான இடத்துல பயன்படுத்தி இப்போது தற்போது இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை எடுத்துக்கொள்வீர்கள். முதல் 10 நாட்களுக்குள்ள இதெல்லாம் நடக்கும். தென் அவர் வந்து 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார், அதாவது விருச்சிகத்துக்கு பயிற்சி ஆகுது சுக்கிரன். 4ஆம் அதிபதி 5ல் இருக்கும்போது எண்ணமும் செயலும் சிந்தனையும் திட்டமும் ரொம்ப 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 தெளிவாக இருக்கும். தெய்வ வழிபாட்டில் அதிக முக்கியத்துவம் கொடுப்பீங்க.
கௌரவமான வாழ்க்கை வாழணும், கௌரவமாக நம்மளை நினைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில செலவுகளையும் செய்வீங்க. சுய சம்பாத்தியம் செய்திருக்க கூட, இன்னொருத்தர்கிட்ட வேலைக்கு போகாமல் சுயமாக சம்பாத்தியம் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுடைய உழைப்பை, உங்களுடைய மூளையை இன்வெஸ்ட்மெண்ட்டாக போட்டு சுய சம்பாத்தியம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு அந்த சுக்கிரனாகப்பட்ட கிரகம் அதனுடைய தசாபுத்தி உங்களுக்கு நடந்துட்டு இருக்கிற பட்சத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட இரண்டுக்கும் மேற்பட்ட வருமானத்தையும் அதிகப்படியான சேமிப்புகளையும் செய்ய முடியும். ஸோ 10ஆம் தேதிக்கு மேலே நடக்கும். பொருளாதார மேன்மை உண்டாகும். 4ஆம் அதிபதி 5க்கு வந்து இருந்து சுக்கிரனாகி இருக்கும்போது பொருளாதார மேன்மை உண்டாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் அதிகமாக சொல்கிறது. இப்போது சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் சின்ன ஆள் கிடையாதுங்க. அவர் உங்களுடைய லக்னத்திற்கு பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம். ஸோ அவர் 5ஆம் இடத்துல வந்து உட்காரும்போது இருக்கிறத விட்டு பறக்கிறதுக்கு போயிடுறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? என்னன்னா வீட்டு நாட்டு நடப்புகளெல்லாம் யோசிக்காம இருக்கிறத விஷயங்களை விட்டுட்டு உலக விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது, டெய்லி அப்டேட்டடாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்குள்ளே மைண்டு போயிடும். நம்ம வீட்டில் என்ன நடக்குது நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பாக்கெட்டில் எவ்வளோ பணம் இருக்குதுன்னு பார்த்தா போதும். ஸோ அது இல்லாமல் ரொம்ப எக்ஸ்ட்ராவாக நம்ம திங்க் பண்ண ஆரம்பிச்சிடும். அந்த விஷயங்கள் வேண்டாம் அப்படிங்கிறது சொல்லுது. மற்றபடி வந்து எல்லாத்துலேயும் சுபந்தான். 11 கூடியர் 5 இருக்கிறார், 4 கூடியர் 5 இருக்கிறார், சுக்கிரன் 5 அப்படிங்கிறதெல்லாம் போது உல்லாசமாக இருக்கணும்னு நினைப்போம். உலக இன்பங்களை அனுபவிக்கணும்னு நினைப்போம். அதை செய்தும் காட்டுவோம். ரொம்ப சந்தோஷமாக உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் திருப்தியாக சந்தோஷமாக உங்களை மாற்றிக்கொள்வதற்குண்டான வேலைகளை இந்த சுக்கிர பகவான் செய்வார். இதில் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்ததாக செவ்வாய் முதல் 21 நாட்களுக்கு 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பூர்வ புண்ணியாதிபதி பலமாக இருக்கிறார். இதுக்கு மேலே என்ன வேணும்? அதுதான் மிகப்பெரிய நன்மையே. கடகத்திற்கு எல்லா விதத்திலும் நன்மையை தரக்கூடிய கிரகம் அப்படின்னா செவ்வாய். அந்த செவ்வாய் 5ஆம் இடத்துல பலமாகவே இருக்குது. தொழில் சூப்பராக இருக்கும். தொழில் சார்ந்த வெற்றிகள் அருமையாக இருக்கும். எதை நினைச்சாலும் அதை 100% செய்ய முடியும். யாருடைய உதவிகளும் இல்லாமல் செய்ய முடியும். நிறைய நட்பு வட்டாரம் அப்படிங்கிறது பெருகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. அதே போல் வந்து நல்ல ஒரு நாலேஜபிள் பர்சன்ஸ் எல்லாம் உங்களுக்கு நண்பர்களாக கிடைப்பாங்க. அதே போல் வந்து எந்த ஒரு காரியத்தையும் வந்து லாப நோக்கோட பார்ப்பீங்க. அதுக்காக சின்ன சின்ன செலவுகள் வருது, அலைச்சல் வருது அப்படின்னா அதை பற்றி கவலைப்பட மாட்டீங்க. 21ஆம் தேதி கார்த்திகை மாதம் டிசம்பர் 7ஆம் தேதிக்கு மேலே செவ்வாயினுடைய பெயர்ச்சி இருக்குது. செவ்வாய் 6ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆனதுக்கப்புறம் விருப்பங்களை வெளியில் சொல்லாமல் இருப்பது நல்லது. குழந்தைகளுக்கு சற்று உடல்நல தொந்தரவுகள் வரும் மாத இறுதியில். அதே நேரத்தில் செவ்வாயினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு கிடைக்கிறதுனால எந்த இடத்துலையும் எதுக்காகவும் தடுமாற மாட்டீங்க. சி பார்த்துக்கலாம் போ அப்படின்ற ஒரு கெட்ஸ் வந்துடும். சரிங்களா? ஸோ ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. சரி, இந்த ராஜ கிரகங்களுடைய சேர்க்கை அப்படின்னு சொன்னோம் இல்லையா? சூரியனும் செவ்வாயும் உங்களுடைய பேச்சு, உங்களுடைய நடத்தை, உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அனுகிரகம், இது எல்லாமே ஒன்று கூட போகுது இந்த மாதம்.
ஒன்று கூடி உங்களுடைய குடும்பத்தில் ஒரு நபரை டெவலப் பண்ணி விடுது. நீங்களும் டெவலப் ஆகிறீங்க. அதே நேரத்தில் உங்களுடைய வருமானமும் உயரப்போகுது. புதுசாக பேங்க் அக்கௌண்ட் இந்த மாதம் ஓப்பன் பண்ணுறதா இருந்தால் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக அந்த பேங்க் அக்கௌண்ட் உங்களுக்கு சாதகமான நியூமராலஜி படி தான் வரும், சாதகமான எண்ணில் தான் வரும், சாதகமான பேங்க்கில் தான் நீங்கள் போய் ஓப்பனே பண்ணுவீங்க. எந்த கைடன்ஸ் இல்லாமல் பண்ணும்போது கூட அது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்கு வருமானத்தை சேமிக்கக்கூடிய ஒரு கணக்காக தான் இருக்கும், வங்கி கணக்காக தான் இருக்கும் அப்படிங்கிற சொல்லுது. அந்த பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் தான்ப்பா நான் டெவலப் ஆனேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். இந்த மாதம் அதற்குண்டான வேலையை செய்து விடுங்கள் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ வருமானத்தை உயர்த்துவதற்காக பலவிதமான திட்டங்களை தீட்டி அதில் வெற்றியும் பெறக்கூடிய ஒரு வழியை இந்த ராஜ கிரக சேர்க்கை உங்களுடைய ராசிக்கு உருவாக்கி தருகிறது அப்படிங்கிறத சொல்லி இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நிறைய பாசிட்டிவ் பார்த்துட்டோம், சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்கு இல்லையா? நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? சிம்பிள், அருகில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவிலுக்கு போய் மாரியம்மனை மனசார வழிபாடு பண்ணுங்க. கொஞ்சம் கல்லுப்பு சாற்றி 2 நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு செய்துட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்யுங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன் திருச்சி.